இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக சால மீன் தீயல் வைக்கலாம் அப்படின்னு தான். தேவையான எண்ணெய், அடுத்ததாக ஒரு பதினஞ்சு பல் பொடி உள்ளி, ஒரு மூணு மிளகாய், தேவையான கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு, உள்ளி வெள்ளைப்பூடு எல்லாம் கொஞ்சம் வதங்கி வரணும். கொஞ்சம் உப்பு, நறுக்கி வச்ச ஒரு தக்காளி பழம், இது கூட கரைச்சி வச்ச புளியை ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம மீனுக்கு என்னென்ன மசாலா போடுவோமோ அந்த மசாலா எல்லாத்தையும் இதில் கூட போடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், மல்லித்தூள் காக்கரண்டி, வத்தல் பொடி அரை கரண்டி, எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகு வேகட்டும். வெந்ததும் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிளவோட பச்சை வாசனை மாற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணணும். இந்த தண்ணி கொதித்து வரவும் மீன் போட்டுட்டு மீன் வெந்ததும் இதில் சேர்த்துருக்க தண்ணியும் கொஞ்சம் வற்றி வந்துடும். கறி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. எடுத்து வச்ச மீனை அதில் ஆட் பண்ணணும். ஓகே, இனி நல்லா வெந்து வரது வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணுவோம்.
சால மீன் தீயல் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குமோ நினச்சி தான் வச்சேன். நல்லா இருந்தால் தான் வீடியோ போடணும், இல்லைன்னா போடக்கூடாதுன்னு தான் நினச்சிருந்தேன். நிஜமாகவே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.